வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா புளிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், எல்லாமே சேர்த்து இது அட்டகாசமாக இருக்கும். இது thayir satham, lemon rice அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஊறுகாயை ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கொழும்பச்சங்காய் அதுக்கப்புறம் நார்த்தங்காய் கிடச்சிதுன்னா இப்படி தான் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் ஒரு வித்தியாசமான சுவையில் இன்றைக்கி வந்து கொழுமிச்சங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். நம்ம ஏற்கனவே கொழுமிச்சங்காய் ஊறுகாய் நான் செஞ்சுருக்கேன், ஆனால் அது வேறு மெத்தடில் இருக்கும். இன்றைக்கி வந்து ஏதாவது புளிப்பு, இனிப்பு, காரம், கசப்பு எல்லாம் சேர்ந்து இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கசப்பு சுவை இல்லாமல் எப்படி இந்த ஊறுகாயை செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், கொழுமிச்சங்காயின்றது இந்த மாதிரி தான் இருக்கும். இதே சைஸில் நான் ஒரு எட்டு ச எட்டு கொழுமிச்சங்காய் எடுத்தேன். இதில் வந்து நான் பாருங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை வந்து போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து எடுத்துட்டு நல்லா துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா சாஃப்டாக இது வந்து அந்த சுடுதண்ணியிலே வெந்து வந்துடும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா, அதுக்காக நான் இதை வேக வைக்காமல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வச்சது. இது ஒரு கிலோ அளவுக்கு வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா அந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்ததுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. பாருங்க, இது வேணுன்ற சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாகவே போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு பீஸ் இருந்தால் ஒரு தட்டு சாதம் வரைக்கும் நம்ம சாப்பிட்றலாம். அதனால் அதை சின்ன பீஸாக போட்டுக்கலாம்.
பாருங்க, இதில் விதையெல்லாம் இருந்ததுன்னா அப்படியே கொஞ்சம் எடுத்துடலாம். இது ஒரு கிலோ அளவுக்கு நார்த்தங்காய். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள், ஒரு கிலோ அளவுக்கு நார்த்தங்காய்க்கு இந்த மாதிரி ரெண்டு கை அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த சைஸ் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். உப்பு வந்து நமக்கு ஊறுகாய்க்கு கூடுதலாக இருந்ததுனா தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வெயிலெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் இந்த உப்பெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த உப்பெல்லாம் ஊறி நல்லாயிருக்கும். பாருங்கள், அதில் போட்ட உப்பும் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. வாங்க இப்போ இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே ஊறுகாய்க்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். பாருங்கள், இப்போ ஒரு கிலோ அளவுக்கு நார்த்தங்காய்க்கு, அதாவது கொழுமிச்சங்காய்க்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து குருணை பெருங்காயம். இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா ஊறுகாய் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வெந்தயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கடுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அதாவது கடுகும் கருகிடக்கூடாது, வெந்தயமும் கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டேஸ்ட் மாறிடும், கசப்பு சுவை வந்துடும். அதனால் இந்த பக்குவத்திலே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இது ஆறினோன்னு நல்லா பொடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூறு கிராம் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு கலந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ரெட் சில்லி பவுடரும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ இதில் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும்.
இது வந்து டைரெக்டாகவே இந்த வெல்லத்தை வந்து அதில் சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பாகு காய்ச்சிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கெட்டி பாகாக வந்ததுக்கப்புறம் நம்ம கலந்து விடும் போது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். நல்லா தேன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஊறுகாய். பாருங்க, நல்லா பொடியாயிடுச்சு. வெல்லமும் பாருங்கள் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ இந்த ஊறுகாய்க்கு ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எதுக்காக நல்லா கொதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இதில் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, நம்ம ஊற்றின தண்ணி நல்லா சுண்டணும். இந்த வெள்ளை பாகு மட்டும்தான் இதில் இருக்கணும். தண்ணி நல்லா சுண்டிடணும். அப்படி இருந்ததுன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி பாகு காய்ச்சி ஊற்றும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் வெல்லம் போட்டு செய்யறதுக்கும் இந்த பாகு காய்ச்சி நம்ம வந்து செய்யறதுக்கும் ஊறுகாய் வந்து வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ருசிக்காத ரு ருசியில் இருக்கும். பாருங்கள், அதுக்குள்ளே இந்த வெல்லம் பாகு வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்சு அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, வெள்ளை பாகு வந்து நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு மூணு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடி எல்லாமே இந்த எண்ணெய்க்குள்ளேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஊறுகாயை எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெள்ளை பாகையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து வெள்ளை பாகோட எசன்ஸ் தான். அதனால் இது ஊறுகாய் கெட்டு போயிருமான்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். பாருங்க, இந்த கொழுமிச்சங்காய் நார்த்தங்காய் எதுனாலும் சரி உங்களுக்கு கிடச்சதுன்னா இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி செய்யும் போது எப்பயுமே நார்மலாக எல்லாருமே அப்படி தான் செய்வாங்க. ஆனால் இதில் வந்து நம்ம வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றி நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா புளிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், எல்லாமே சேர்த்து இது அட்டகாசமாக இருக்கும். இது thayir satham, lemon rice அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஊறுகாயை ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கொழுமிச்சம்பழம் கொழுமிச்சங்காய் அதுக்கப்புறம் நார்த்தங்காய் கிடச்சதுன்னா இப்படி தான் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் வெயிலெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது அப்படியே நீங்கள் செஞ்ச உடனே நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, உங்கள் எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும், அம்மா வந்து இதில் வெள்ளைப்பாகில் தண்ணி ஊற்றி காய்ச்சிருக்காங்க, இது என்னத்துக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா இருக்கா போதா அப்படிங்கிறதானே உங்கள் எல்லாருக்குமே சந்தேகமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், கெட்டே போகாது. தைரியமாக நீங்கள் வந்து கொழுமிச்சங்காய் நார்த்தங்காய் உங்கள் வீட்டில் நீங்கள் இருந்தது வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இதே மெத்தடில் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேட்பாங்க, உங்கள் சொந்தக்காரங்களும் எனக்கு இதை செஞ்சு கொடுன்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊறுகாயை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்டுக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இருக்கும். ஏன் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு சுவை வந்து அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லா அறுசுவையும் சேர்த்து அப்படியே நல்ல ஒரு மணம் வருது பாருங்கள், அப்படி இருக்குது. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, இந்த ஊறுகாய் செஞ்சு முடிச்ச உடனே சூடாக இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு மூடியெல்லாம் வைக்காதீங்க. மூடி வச்சிங்கன்னா வேர்த்து விழுந்துரும் இல்லையா, அப்போ அது ஊறுகாய் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் இதை வந்து நீங்கள் ஒரு துணி தட்டை வச்சு அப்படியே மூடாதீங்க. ஒரு மெல்லிசாக ஒரு துணி இருந்ததுன்னா அதை அப்படியே வச்சு போத்தி வச்சிருங்க. போத்தி வைக்கும் போது நமக்கு வந்து வேர்வை தண்ணி இந்த ஊறுகாயில் ஒழுகாமல் நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா லேசாக அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாட்டில்லையோ இல்லைன்னா ஒரு பீங்கான் பாத்திரத்துலையோ போட்டு வெளியிலேயே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இது வெளியில் வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வெயிலெல்லாம் இதை வைக்க போகிறது இல்லை இல்லை. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா இதை நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா வேணுன்னும் போது ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாயை சாப்பிட்டா நமக்கு வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு நெஞ்சு நெஞ்செரிச்சல்லாம் வருதுமா அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குது. நல்ல காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சிட்டிங்கன்னா அம்மா இனிமேல் எனக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யவே வரல, எனக்கு தெரியாதுன்னு யாருமே சொல்ல மாட்டீங்க. இந்த மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் இந்த ஊறுகாயை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.